அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு மக்ஃபிரத்துஹு.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
இப்பொழுது ஒரு ஹதீஸு சுனன் அபு தாவூத் அப்படிங்கிற அந்த நூலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். அதை நான் அரபியில் வாசித்து காட்டுறேன் உங்களுக்கு. ஹத்தசனா அஸ்ஹாபு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹும் கானு யசீரூன மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகாம ஃபநாம ஃபநாம ரஜுலும் மின்ஹும் ஃபன்தலக பஅதுஹும் இலா ஹப்லின் ஹப்லி மஅஹு ஃபஅகதஹு ஃபஃபஸிஅ ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யஹில்லு லிமுஸ்லிமின் அன் யுரவ்விஅ முஸ்லிமன். அதாவது ஒரு தடவை பயணம் பயணம் போனாங்க சகாபாக்கெல்லாம். அப்போது அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு இருந்தாங்க. அதில் ஒருத்தர் அந்த படையில் ஒருவர் மட்டும் வந்து தூங்கினார், கொஞ்சம் ஓய்வெடுத்தார், தூங்கினார். அவர் வந்து ஒரு கயிறு வச்சுருந்தார், ஒட்டகத்தை கட்டுறதுக்கு மற்றதை கட்டுறதுக்காக கயிறு வச்சுருந்தார். அதை வந்து ஒருத்தர் என்ன செஞ்சார், அவர் தூங்குற நேரம் பார்த்து எடுத்து மறைச்சி வச்சுக்கிட்டார். அவர் தூங்கி எழுந்தவர் பார்த்தாக்கா தூங்கி எழுந்தவர் கயிறை காணமே அப்படின்னு சொல்லி திடுக்கிறார், காணமே அப்படின்னு பதட்டப்படுறார். அதை பார்த்து மற்றவங்கெல்லாம் மற்றவங்க பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் ரசூல்லா இதை பார்த்து அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, லா யஹில்லு லி முஸ்லிமின் ஐ ரவ்விஅ முஸ்லிமன். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை திடுக்கிட செய்வது, பயமுறுத்துவது, அச்சமூட்டுவது கூடாது என்று சொன்னாங்க. இப்போ நம்ம பிள்ளைங்க மற்றவங்களையெல்லாம் பார்த்து நம்ம என்ன செய்வோம், திடீர்னு ப அப்படின்னு பயமுறுத்துவோம். கதவுக்கு பின்னால் ஒ ஒளிஞ்சிக்கிட்டு யாருமே இல்லையான்னு அவங்க பாட்டு உள்ளே வருவாங்க. அந்த நேரத்தில் பன்னு பயமுறுத்துறது, இது மாதிரி செய்கிறதெல்லாம் கூடாது. அதே போல் ஒருத்தருடைய பொருளை எடுத்து மறைச்சி வச்சுக்கிறது, அவனை வந்து தேடு தேடுன்னு தேட விடுறது. அவன் பாட்டு தேடிக்கிட்டே இருப்பான், அந்த பொருளை காணுமே காணுமே அப்படின்னு எல்லா பக்கமும் தேடிட்டு இருப்பான். அப்புறம் பா பார்த்தாக்கா அவனுடைய இடத்துல கொண்டு போய் வச்சிடுறது. அதுக்கப்புறம் தான் இருக்குதே அப்படின்னு சொல்கிறது. இது மாதிரியெல்லாம் வந்து செய்கிறது கூடாது. இதெல்லாம் வந்து என்னது செய்யக்கூடாது.
கூட
பிள்ளைங்க தான் இது மாதிரி செய்வாங்க, சின்ன பசங்க அது மாதிரி செய்வாங்க. அது மாதிரி உங்களுக்குள்ள சிறுவர் சிறுமியர் இந்த செய்தியை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து இதை செய்யக்கூடாது, இது மாதிரி ஒரு இதை நீங்கள் செய்யக்கூடாது. பயனுள்ள இந்த செய்தியை நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் உறவினர் எல்லாருக்கும்
ஷேர் பண்ணுங்க. Share this to your friends and relatives.
Okay. இன்னொரு பாடத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.